பத்திரிகையாளர் சங்கத்தின் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய முத்துக்குளி பரதர் நலச் சங்கத்தின் கட்டிடத்தின் சம்பந்தமாக ஒரு சில அறிக்கைகள் நாங்கள் உங்கள் மத்தியில் கொடுக்க கடமைப்பட்டுள்ளோம். எங்க முத்துக்குளி பரதர் நலச் சங்கத்துக்கு உள்ள பாத்தியப்பட்ட இடத்தில் வேற நபர்கள் உள்ள புகுந்து கட்டிடத்தை ஆக்கிரமித்து வைத்துள்ளார்கள். இது சம்பந்தமாக பல தடவை நாங்கள் காவல்துறை எல்லாரிடமும் மனு அளித்துள்ளோம். அதன் அடிப்படையில் காவல்துறையினர் வந்து கோட்டாட்சியரிடம் அதை வந்து முழுமையான விசாரணை பண்ணி யாருக்கென்று முடிவான பிறகு நாங்கள் அதை உங்களுக்கு பெற்றுத் தருகிறோம் என்று உறுதியளித்தார்கள். அதன் அடிப்படையில் கோட்டாட்சியார் மற்றும் எங்களுடைய மறை மாவட்டம் எல்லாமே முத்துக்குளி பரதத்துக்கு சம்பந்தப்பட்ட இடம்தான், அவர்களை தான் நாங்கள் வாடகைக்கு கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சட்டபுரமும் எல்லாமே வந்து அவங்க ரெக்கார்டு மூலியமா கொடுத்தும் இன்று வரைக்கும் காவல்துறை அது மேல காவல்துறையும் வந்து அவங்களுக்கு வந்து வெளியே இடைஞ்சல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி காவல்துறையும் அவங்களுக்கு வந்து தபால் அனுப்பியும் இன்று வரைக்கும் ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அது என்னன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியப்பட மாட்டேங்குது. எங்களையும் இந்தா இந்தா சொல்லி இந்தா சொல்லி காலங்கள் தாண்டிட்டே இருக்காங்க. இது வந்து என்ன காரணம்னு எங்களுக்கு அடிப்படையில் இது யாருடைய இதுல வந்து அதை நிப்பாட்டி வச்சிருக்காங்க எங்களுக்கு தெரியல. அதனால எங்களுக்கு உடனடியாக அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணி எங்களுக்கு வந்து அந்த எங்களை வந்து சங்கத்துல பதிவு செய்ய விட எங்களுக்கு வந்து உடனே நடவடிக்கை எடுக்கணும். மீதி வந்து எங்களுடைய சங்கத்தின்
தெளிவா சொல்லுங்க. என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
சங்கத்தை வந்து எங்களை செயல்பட விடாம வந்து நிப்பாட்டி வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க, இடைஞ்சூர் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து நாங்க வந்து எங்களுக்கு வந்து கோட்டாட்சியர் ஆர்டர் மற்ற மறை மாவட்ட ஆர்டர் எல்லாமே எங்களுக்கு வந்து முத்துக்குளி பரதர் சங்கம் தான் நாங்க கொடுத்துருக்கோம்னு சொல்லி ஆர்டர் பூராமே எல்லாம் கொடுத்துட்டாங்க. காவல்துறைக்கும் கொடுத்துட்டாங்க. காவல்துறையுமே அவங்களுக்கு கொடுத்து நீ அவங்களை இடையூறு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்து இன்று வரைக்கும் அவங்க மேல நடவடிக்கை இன்னுமே எடுக்கல. நாங்களும் பல தடவை கேட்டாச்சு காவல்துறையிட்ட, இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து எந்த ஒரு பதிலுமே இன்னும் சரியா எங்களுக்கு வந்து இந்தா இந்தான்னு சொல்லி சொல்றாங்களே தவிர எந்த நடவடிக்கையும் எங்களுக்கு எடுக்க மாட்டேங்காங்க. அது என்ன காரணம் எங்களுக்கு ஒன்றும் புரியப்பட மாட்டேங்குது. இது யாருடைய தூண்டுதல்ல இதை நிப்பாட்டி வச்சிருக்காங்கிறது எங்களுக்கு இன்னும் அது சரியா தெரிய மாட்டேங்குது.
இந்த சங்க பெயரை மட்டும்.
எங்களுடைய சங்கம் முத்துக்குளி பரதர் நலச் சங்கம். இது வந்து அந்த பில்டிங் வந்து நம்ம மறை மாவட்டத்துக்கு எங்களுடைய சின்ன கோயில்ல இருக்கிற மறை மாவட்டத்துக்கு சம்பந்தப்பட்ட இடம் இது. அவங்க தான் எங்களுக்கு காலகாலமா எங்களுக்கு தந்திருக்காங்க. நாங்க இப்ப இந்த முத்துக்குளி பரதர் நலச் சங்கம் ஏற்கனவே பரதர் நலச் சங்கம் இருக்கு. ஏற்கனவே முத்துக்குளி பரதர் நலச் சங்கம்னு 2017ல இருந்து நாங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணி ரெனியூவல் வந்து கரண்டா போய்கிட்டே இருக்கு. வாடகை இன்னைக்கு வரைக்கும் போன மாசம் வரைக்கும் வாடகை கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு ஒப்பந்தமும் எங்க கையில் நாங்க தான் போட்டிருக்கோம். முத்துக்குளி பரதர் நலச் சங்கத்துல நாங்க தான் போட்டிருக்கோம். இவரும் இருந்து ஒரு பேப்பர் கூட அவங்கள்ட்ட இல்லாம அவங்கள உள்ள வச்சு இவங்க பாத்துக்கிறாங்க. என்ன காரணம் எங்களுக்கு தெரியல. எல்லாமே கொடுத்து காவல்துறையும் லெட்டர் கொடுத்துட்டாங்க, நீங்க வெளியேறுங்க, நீங்க அதை இடையூறு பண்ணக்கூடாதுன்னு கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க வெளியே போகல. இப்ப வரைக்கும் அவங்க வந்து உள்ள வர அதை திறக்கிறதும் அதை சேட்டை பண்றதும் இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க. அவங்க மேல வழக்கு பதிவு செய்யுன்னு சொன்னா இன்னைக்கு வரைக்கும் அதுவும் செய்ய மாட்டேங்காங்க.
இல்ல, உங்ககிட்ட தானே இது வரைக்கும் இல்ல, நீங்க இருக்கும்போது
எங்களுடைய எல்லா ரெக்கார்டும் எங்கிட்ட தான் இருக்கு எல்லாமே.
விட்டீங்க?
போச்சரி என்னன்னா மறை மாவட்டத்துல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க சொன்ன ஒரு வாடகையை போட்டு அங்க வந்து அன்னைன்னு சொல்லி போட்டு என்ன ஒரு அக்ரிமெண்ட் போட்டு என்ன ரிஜிஸ்டர் பதிவுத்துறைக்கு போறாங்க. பதிவுத்துறையில தெரியாம பதிஞ்சிடறாங்க. அதை நாங்க திருப்பி போகும்போது பதிவுத்துறை என்ன கொடுக்கணும்னா இவங்க போச்சு வர ஏங்க பதிவுத்துறை என்ன செய்யுதுன்னா இது போலியா பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி கோட்டாட்சியருக்கே அவங்க தகவல் அனுப்பிட்டாங்க. எல்லாமே பக்காவா கொடுத்து மறை மாவட்டமும் முத்துக்குளி பரவாயில்ல தான் நாங்க கொடுத்துருக்கோம்னு சொல்லி எல்லாம் கொடுத்தும் காவல்துறை ஆய்வாளர் அவர்களுமே வந்து அவங்களுக்கு கொடுத்து நீங்க உடனே வெளியேறணும், எல்லாம் உங்களை சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி எல்லாமே கொடுத்தும் இன்று வரைக்கும் எங்களை இடையூறு பண்ணிக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் பண்ணிருக்காங்க. அவங்களால வழக்கும் பதிவு செய்யல, அவங்களை வெளியே இது பண்ண முடியாங்க. இது என்ன காரணம் எங்களுக்கு தெரிய முடியல. இதனால வந்து நீங்க இதை வந்து மேல வரைக்கும் கொண்டு போய் எங்களுக்கு எப்படியாவது இந்த இதை எங்களுடைய எங்க அலுவலகத்தை நாங்க வந்து பதிவு செய்யறதுக்கு எங்களுக்கு இது பண்ணி தரோம்.
உங்க புதுப்பித்தல்ங்கிறது வந்து எது வரைக்கும் இருக்கு?
இந்த ஆண்டு வரைக்கும் இருக்கு. மே மாசத்து 5வது வரைக்கும் நாங்க வந்து புதுப்பித்தோம். மே மாசம் வரைக்கும் இருக்கு எங்களுக்கு பதிவு நம்ம மறை மாவட்டத்துடைய அந்த பில்டிங்.
இந்த நிர்வாகிகள் யாரும் அவங்க கூட சப்போர்ட்.
அது அன்னை சங்கம், இது முத்துக்குளி பரவாயில்ல சங்கம். சங்கம் வேறு, சங்கம் வேறு.
சரி
அது அவங்க அன்னைங்களே ஆரம்பிச்சிருக்காங்க. இது முத்துக்குளி பரவாயில்ல சங்கம். எங்க சங்கம் தான், நாங்க தான் பில்டிங்ல இருக்கோம். எங்க சங்கம் தான் எல்லாமே
சரி, நீங்க மறை மாவட்டத்திலே சொல்லி தர வேண்டியதுதானே?
எல்லாமே ரெக்கார்டு கொடுத்தாச்சுங்க. கோட்டாட்சியருக்கு கொடுத்தாச்சு.
இல்ல, கரெக்டு. மறை மாவட்டத்துல வந்து அவங்க இப்படி நீங்க சங்கத்துக்கு தான் கொடுத்துருக்கோம், நீங்க ஏன் இது பண்றீங்கன்னா அவங்க
அவன் எங்களுக்கு தானே தந்திருக்காங்க சார், அவங்க எங்களுக்கு தந்திருக்காங்க. நீங்க சொல்ற ரைட்டு. கோட்டாட்சியார் கேட்ட விசாரணை யார் பண்றா? கோட்டாட்சியார் பண்றாரு.
சரி
கோட்டாட்சியாரே வந்து அவங்களுக்கு தகவல் அனுப்பி அவங்களே கோட்டாட்சியர் தான் ஆஜராகிறாங்க. எங்க நல்லா இருக்கு, மறை மாவட்டம் ஆஜராகுது.
சரி,
கோட்டாட்சியர் கேட்கிற ஆவணங்களை எல்லாம் அவங்க என்ன செய்றாங்க, கோட்டாட்சியர்கிட்ட கொடுக்காங்க. கோட்டாட்சியர் என்ன செய்றாங்க, முத்துக்குளி பரவல் சங்கத்துக்கு தான் இது கொடுத்துருக்கோம், அவங்க தான் முறையான சங்கம், அவங்க தான் நாங்க எங்க ஒப்பந்தமா போட்டுக்கோம் இல்லையா, அவங்களே கொடுத்துறாங்க. இதை கொடுத்த பிறகு வந்து அவங்க வந்து இதுல தலையிட முடியாது இல்ல, எங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கோட்டாட்சியருக்கே ஆர்டர் போட்டாச்சு. மறை மாவட்டம் கோட்டாட்சியருக்கே கொடுத்த பிறகு இனிமே என்ன இருக்கு? இவங்க யாருக்கு இந்த அவங்க வந்து ஆர்டர் கொடுக்கணும்? அதுதான் எங்களுக்கு ஒண்ணுமே புரிபட முடியும். என்ன காரணத்துக்காண்டி இதை வந்து தள்ளி கொண்டு போறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு ஒண்ணுமே புரிய
உங்களுக்கும் இல்லை எங்களுக்குமே புரிவிட மாட்டேங்குது.
எங்களுமே புரிபட மாட்டேங்குது.
உங்களுக்கு உரியது வந்து நீங்க தான் சட்டப்படி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
எல்லாமே இருக்கு. ஆமா,
இப்ப அவங்க திடீர்னு உள்ள போயிட்டு காலி பண்ண
காலி பண்ண மாட்டேங்காங்கன்னா அதைத்தான் சொல்றேன்ல. இப்ப வரைக்கும் இந்த இவ்வளவு போராடி இருக்கு 21 இன்னைக்கு வரைக்கும் கோட்டாட்சியர் கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் விசாரணை முடிஞ்சு எல்லா தபாலையும் கொடுத்து எல்லாத்தையும் முடிச்சிருக்காங்க. முடிச்ச பிறகு இன்னைக்கு வரைக்கும் ஆய்வாளருமே லெட்டர் கொடுத்து உடனே வேலை வரைக்கும் உங்களை சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி எல்லாம் கோட்டாட்சியருடைய ஆணைக்கு இணங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த தபாலை வாங்கி வச்சுக்கிட்டு இன்னைக்கு சட்டம் கட்டாம அவ்வளவு தைரியமா இருக்காங்கன்னா இது யாருடைய தைரியத்தை இருக்காங்க எங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒண்ணும் புரியும் பட மாட்டேங்குது, அடையும் பட என்னென்ன எங்களுக்கு ஒண்ணும் பிடிபடல. இவங்ககிட்ட வந்து கேட்டா 2 நாள் போறீங்க 3 நாள் போறீங்கன்னு எங்களை காலம் தள்ளுறாங்களே தவிர நடவடிக்கை எடுக்க முடியாங்க. இது யாருடைய தூண்டுதல் இப்படி நிப்பாட்டி இருக்காங்கன்னு தெரியல. இன்னைக்கு போன இந்த 3ஆம் மாசம் வரைக்குமே வந்து மார்ச் மாசம் வரைக்கும் வாடகை வாங்கினா கிட்ட சீரப்படம் வச்சிருக்கோம். ஒரு பேப்பர் துண்டு கூட அவங்க கிட்ட கிடையாது. எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு பேப்பர் கிடையாது. எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்கன்னா இதை நாங்க யார்கிட்ட போய் முறையிறங்க எங்களுக்கு ஒண்ணு புரிபட மாட்டேங்குது. காவல்துறை ஏன் இப்படி இருக்காங்க அப்படிங்கிற எங்களுக்கு அதுதான் அறியப்பட மாட்டேங்குது. சரி, அவங்க ஓப்பனா இவங்களுக்கு எங்களை டார்கெட் பண்ணான்னு சொல்லட்டும், நாங்க அதுக்கு தகுந்த மாதிரி வேற நடவடிக்கை போயிடுவோம்ல. காவல்துறை அதையும் சொல்ல மாட்டேங்காங்க, எங்களுக்கு வந்து இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்ல மாட்டேங்காங்க. சொன்னா நாங்க அதுக்கு தகுந்த மாதிரி வேற போயிடுவோம்ல.
இப்போ உங்க இதுல எவ்வளவு உறுப்பினர்கள் இருக்காங்க?
எங்கிட்ட கிட்டத்தட்ட 70 பேர் இருக்காங்க சார். உறுப்பினர் மட்டும், இது சங்கத்தின் நிர்வாகி. உறுப்பினர்னா நாங்க வந்து இங்க இருந்து ராமேஸ்வரம், இங்க இருந்து எல்லா ஊர்லயுமே நாங்க தொடர்புல எங்க சங்கத்துல தொடர்புல இருக்காங்க.
மாநில சங்கமா இருக்கு? இல்ல.
சங்கம் வந்து மாநில தூத்துக்குடி ஹெட் ஆபீஸ் அப்படிங்கிறதுல அவங்க எல்லாருமே நம்மகிட்ட வந்து எல்லாமே இது பண்ணுவாங்க. எல்லா பிரச்சனைக்கும் நாங்க தான் போவோம். அவங்க இங்க வருவாங்க, நாங்க கூப்பிட்டா எல்லாமே அந்த தொடர்பும் இருக்கும்.
அவங்க சங்கம் உங்களை விட வெயிட்டா எப்படி?
யாரு சார்?
இல்ல
அது ஏற்கனவே இப்பதான் வந்திருக்காங்க. இல்ல
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா உங்களுக்கு உட்கார்ந்துருக்காங்க அப்படி போல சங்கமா இருக்குதான்னு கேட்டேன்.
ஐயா பெனால் சார் சார் கேங்க, அதான் ஐயா பெனால் சரோஜி காலத்துல இருந்து நாங்க தான் சங்கத்துல இருந்துகிட்டு இருக்கோம். நல்லா கவனிச்சுக்கோங்க ஐயா. என்ன இருக்கும் இப்ப திடீர்னு உள்ள வந்திருக்காங்க. இவங்க வந்தவங்க ஒண்ணு பேப்பருங்கிற, இப்ப நான் என்ன சொல்றேன்னா, உங்ககிட்ட ஏதாவது ஒரு பேப்பர் துண்டு இருக்கு, நாங்க உள்ள உட்கார்ந்துக்குன்னு சொன்னா அது அரசு ஊழியர், அரசு அதிகாரிகள், காவல்துறை வந்து எப்ப இருக்குன்னு சொன்னா பல ஒண்ணுமே இல்லாம அவங்க வந்து வெளியேற்றுறதுக்கு ஏன் இவ்வளவு தயங்குறாங்கன்னு எங்களுக்கு ஒண்ணும் அளப்பட மாட்டேங்குது. என்ன ஒண்ணு பொய்யும் பட மாட்டேங்குது. இது யாருடைய இப்பதத்தை செய்யறாங்க?